நேர்களே, ஹெல்த் ப்ராப்ளம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உடல் நலத்தில் ஒரு பெரிய சிக்கலான நோய் பைல்ஸ், மூலம் என்று சொல்லுவோம். ஃபஸ்ட்டு ஜோதிடமாக பைல்ஸ் வர்றதுக்கு என்ன காரணம் பாருங்க. சாஸ்திரம் சொல்றது குப்த அங்க நோய், அதாவது மறைஞ்ச இடத்தில் மல மூத்திரம், அதாவது நம்ம லெட்ரின் போகிறதோ ஒன்றுக்கு போயிரோ, இது மறைஞ்ச இடங்கள். இதில் வர நோய்க்கு காரணமே பகவான் சனிதான். ஒரு ஜாதகத்தில் சந்திரன்லேருந்து 8வது பாவத்தில் சனி இருந்தால் அல்லது லக்னத்திலேருந்து 6ஆம் பாவத்திலோ 8ஆம் பாவத்திலோ சனி இருந்தால், இதை வேற ஏதாவது ஒரு பாப கிரகம் செவ்வாய், ராகு அல்லது சூரியன் பார்த்தால், கேத்துவாகவும் இருக்கலாம், ராகு கேது எது இருக்கும், கண்டிப்பாக அந்த மனிதனுக்கு இந்த மூல நோய் பைல்ஸ் உருவாகும். இதுக்கு ஒரு காலகட்டங்களும் இருக்கின்றது. மார்காதிபதி தசை நடக்கும் பொழுது, மார்காதிபதி தசை என்று சொல்லும் பொழுது 2ஆம் பாவத்துக்கு அதிபதி, 7ஆம் பாவத்துக்கு அதிபதி, 8ஆம் பாவத்துக்கு சில லக்னத்துக்கு 9வது பாவத்துக்கு அதிபதியும் மார்காதிபதியாக போறார்கள். அது அடுத்த விஷயம், அது அப்புறம் சொல்கிறேன். இந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த மூல நோய் வரும். மூல நோய் வர்றதுக்கு முன்னே இதுக்கு காரணத்தை புரிஞ்சு கொள்ளுங்கள். வயிற்றில் சூடு அதிகமாக இருந்தால், சரியான நேரத்தில் சாப்பாடை சாப்பிடவில்லை என்றால், மல சிக்கல் இருந்தால், சாப்பாடு சாப்பிட்ட பிற்பாடு தண்ணியே கம்மியாக சாப்பிட்டால், தண்ணி வயிற்றுல இருக்கிற இந்த சாப்பாடை ரொட்டேட் பண்ணுறதுக்கு, அதாவது சாப்பாடை சாப்பிட்டு நீங்கள் 40 நிமிஷம் தண்ணீர் குடிக்கக்கூடாது. ஏனென்றால் வயிற்றுல அக்னி இருக்கின்றது, அதுதான் பித்தம். அந்த பித்தத்துடைய ஃபஸ்ட்டு வேலை என்ன?
வயிற்றுல நம்ம சாப்பிட்ற அந்த உணவை டைஜஸ்ட் பண்ணணும். அந்த டைஜஸ்ட் பண்ணுற நேரத்தில் அதில் வந்து ஆசிட் இருக்குது. நீங்கள் தண்ணியை குடிச்சிட்டிங்கன்னா அந்த ஆசிடுடைய பவர் குறைஞ்சிடும். அப்போது உங்கள் சாப்பாடு ஜீரணம் ஆகாது. சாப்பாடு ஜீரணம் ஆகவில்லை என்றால் அது மலச்சிக்கலாக மாறிடும். அதாவது பாருங்கள், உள்ளே இருக்கிற கான்செப்டை புரிஞ்சுக்கங்க, ஆயுர்வேதாவும் புரிஞ்சுக்குங்க. அது மலச்சிக்கலாக மாறும். மலச்சிக்கலாகி வந்தால் காலைல வயிற்று க்ளீன் ஆகாது. காலைல வயிற்று க்ளீன் ஆகவில்லை என்றால் மலச்சிக்கல்கள் ஏற்படும். அது நீங்கள் சில நேரம் என்ன செய்வீங்க, ஐயோ மலச்சிக்கலை ஃபாஸ்ட்டாக போகணும், லேட்டாக சோம்பேறி மாதிரி தூங்கி ஏஞ்சிட்டு பண்ண ப்ரெஷர் பண்ணுவீங்க. ப்ரெஷர் பண்ணும் பொழுது ஹார்டாக ஸ்டூல் வெளியே வரும் பொழுது அது ஃபிஷராக மாறிடும். அல்லது ஒரு பக்கம் உங்களுக்கு பைல்ஸ் வந்துடும். இதுக்கு முக்கிய காரணமே உங்களுடைய சாப்பாடு நேரமும் சரியான சாப்பாடு, உங்களுக்கு ஜீரண ஆகிற சாப்பாடு சாப்பிடாமல் நீங்கள் தண்ணீரை கம்மியாக குடித்தால் இந்த நோய் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இதை எப்படி தடுக்கலாம்? ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம் கவனிக்கணும். நான் சொன்னதை கவனிக்கிறேன். சாப்பாடு சாப்பிட்டு 40 நிமிஷம் தண்ணீரை குடிக்காதீர்கள். சும்மா ஒரு சின்னதாக ஒரு ரெண்டு ஒரு ஸ்லாப் அப்படியே ரெண்டு குடிச்சிடுங்க, தவிர அதிகமாக தண்ணி குடிக்கக்கூடாது. ஒன்று, உங்கள் சாப்பாடில் மிளகா அதிகமாக ஸ்பைசி இருக்கக்கூடாது. ரொம்ப வறுத்துனதெல்லாம் சேவு சிப்ஸு, அவங்கெல்லாம் இப்போல்லாம் சிப்ஸு வாங்கி வாங்கி அப்படியே சாப்பிடுவாங்க, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. ரெண்டாவது. மூன்றாவது, தினமும் காலையில் தண்ணீரை குடிச்சு உக்கடுன்னா அந்த காலத்தில் இந்தியன் டாய்லெட்டில் உட்காரோம் இல்லையா, அந்த மாதிரி உட்காந்து 2 கிளாஸ் தண்ணீரை நிதானமாக குடிக்கணும். குடிச்சிட்டு வாக் பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் மலத்துக்கு போங்க. ப்ரெஷர் க்ளீனாக விடும். நைட்டு தூங்கும் போது ஜீரகத்தை தண்ணியில் ஊற வச்சு நல்லா பாயில் பண்ணி அந்த தண்ணீரை குடிங்க. அல்லது வெந்தயத்தை தண்ணியில் போட்டுட்டு விட்டுடுங்க. மறுநாள் காலையில் வெறும் வயிற்றுல அந்த வெந்தயத்தையும் தண்ணீரை குடிங்க. தினமும் பகவான் சூரியன் பூஜை பண்ணுங்க. ஹனுமான் சாலிசா படிங்க. அரச மரத்தை சுத்திட்டு வாங்க.
திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும் அரச மரத்துக்கு தண்ணீர் விடுங்க. அதாவது அரச மரம், ஆஞ்சநேயர், சூரியன் பூஜை செய்யணும். சாப்பாடு சாப்பிடும்போது 40 நிமிஷம் தண்ணீர் குடிக்கக்கூடாது. சாப்பாடில் ஜீரகமும் வெந்தயமும் அதிகமாக சாப்பிட வேண்டும். ஃபைபர் எதில் இருக்குது? சாதாரணமாக இந்தியாவில் வாழைப்பழம், அது இன்டேக்காக எடுத்துக்கணும். நைட்டெல்லாம் ரொம்ப கம்மியாக சாப்பிடணும் வாழைப்பழம். காலையில் மதியானம் வாழைப்பழம் எடுத்துக்கணும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இந்த பைல்ஸ் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்காது. இதுலேருந்து நீங்கள் எல்லோரும் தப்பிச்சு சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.